இது IN4NET-இன் சமூக பார்வை.
கருவுல இருக்கக்கூடிய குழந்தை ஆணோ பெண்ணோ அது ஆரோக்கியமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு தாய்மார்களினுடைய கனவா இருக்கும். ஆனா தாய்மார்கள் தங்களையே அறியாம அந்த குழந்தைக்கு மாசுக்களை தங்களுடைய சுவாசத்தின் வழியாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாம இருக்கு. அதை சமீபத்துல ஒரு ஆய்வின் மூலமா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த ஆய்வின்படி என்ன அப்படின்னா, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் மாசுபாடு காரணமா நாம சுவாசிக்கக்கூடிய காற்று கூட நமக்குள்ள போய் அந்த கருத்தரித்திருக்கக்கூடிய தாயினுடைய குழந்தைய பாதிக்குது. அது அவங்களுடைய தொப்புள் கொடியில நச்சா மாறிடுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது காற்று மாசுபாடு குறித்து முன்பு செய்யப்பட்ட தொடர்ச்சியான ஆய்வுகள் சொல்லியுள்ள தகவலின்படி என்ன அப்படின்னா, இது குழந்தையினுடைய முன்கூட்டிய பிறப்பு மற்றும் குறைவான எடையுடன் குழந்தை பிறக்கிறது, சில குழந்தைகளின் உடல்நிலையில் வாழ்நாள் முழுவதுமான மாற்றத்தையும் இது ஏற்படுத்துகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இது தவிர காற்று மாசுபாடு அடைந்துள்ள நகரத்தில் வாழக்கூடிய பெரும்பாலான தாய்மார்களின் உடல்நிலையையும் ரொம்ப மோசமாக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. காற்று மாசுபாடு காரணமாக மனிதனுடைய நுரையீரல் மட்டுமில்லாம உடல்ல இருக்கக்கூடிய பல உறுப்புகளையும் பாதிப்படைய செஞ்சிருது. கடந்த ஆகஸ்ட் மாதம் செய்த ஆய்வுல இந்த நச்சுத்துகள்கள் மனிதனினுடைய அறிவாற்றலை பாதிப்படைய செய்யறதாகவும் மனித மூளையிலும் இந்த நச்சுத்துகள்களை காண முடிகிறதாகவும் 2016வது ஆண்டு எடுக்கப்பட்ட ஆய்வுல சொல்லியிருக்கிறாங்க. இப்போ கருவுல இருக்கக்கூடிய குழந்தைக்கும் காற்று மாசுபாடு காரணமா தொப்புள் கொடியிலேயே நச்சு கலந்துருது அப்படிங்கிற புதிய ஆய்வானது 5 தாய்மார்களை வச்சு நடத்தியிருக்கிறாங்க. அவங்கள யாருக்கும் புகைப்பழக்கமும் கிடையாது. அது மட்டும் இல்ல, அவங்க 5 பேருமே குழந்தைய ரொம்ப ஆரோக்கியமான முறையில பெற்றெடுத்திருக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய தொப்புள் கொடியில நச்சு துகள்கள் இருந்திருக்கு. அவங்களுடைய மேக்ரோபேஜ் செல்களை தனிமைப்படுத்தி ஆய்வு செஞ்சப்போ அதுல பாக்டீரியா மாதிரியான மிக நுண்ணுயிர்களும் அதனோடு நச்சு துகள்களும் இருந்திருக்கு. ஒரு நுண்ணோக்கி பயன்படுத்தி அவங்களுடைய 3500 செல்களுக்கு மத்தியில 72 நச்சு துகள் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா துகள்கள் வடிவத்தை ஆய்வு செய்ய ஒரு சக்தி வாய்ந்த எலக்ட்ரான் நுண்ணோக்கி பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதுல அந்த துகள்கள் நுரையீரல்ல இருக்கக்கூடிய மேக்ரோபேஜ் செல்கள்ல காணக்கூடிய நுணுக்கமான துகள்களை மாதிரியே தோற்றமளிச்சிருக்கு. இந்த கருப்பு நச்சு துகள்கள் நச்சுக்கொடியின் வழியாக சென்று இரத்த ஓட்டத்தில் கலக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆய்வு ஞாயிறன்று பாரிஸ்ல இருக்கக்கூடிய ஐரோப்பிய சுவாச அமைப்பு சர்வதேச மாநாட்டில் சமர்ப்பிக்கப்பட்டது. கருப்பையில குழந்தைகள் எப்படி நச்சு துகள்களால பாதிக்கப்படுறாங்க மற்றும் எப்படி அவங்கள பாதுகாக்கிறது அப்படிங்கிறத பத்தியான தகவல்களை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கர்ப்பிணி பெண்களும் சரி, அவங்களுடைய வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தைகளும் சரி, காற்று மாசுபாடுனால பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை பொதுமக்கள் கிட்ட நாம ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. கருவினுடைய பாதிப்பு ஐரோப்பிய ஒன்றிய மாசுபாடுக்கு அப்பாலும் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உலகளாவிய சுகாதாரத்துல காற்று மாசுபாட்டின் தாக்கத்தை குறைக்கிறதுக்காக தூய்மையான காற்றுக்கு கடுமையான கொள்கைகள் தேவைப்படுது. ஏன் அப்படின்னா ஏற்கனவே தற்கால இளைஞர்கள் சுகாதார சீர்கேட்டால பலவிதமான பிரச்சனைகளை எதிர்கொண்டுட்டு இருக்கிறத நம்ம நேரடியா பார்க்க முடியுது. யூனிசெஃப் நிர்வாக இயக்குனர் அந்தோனி சமீபத்துல குழந்தைகளுக்கு காற்று மாசுபாட்டின் ஆபத்து பத்தி எச்சரித்திருக்காரு. காற்று மாசுபாட்டினால பாதிக்கக்கூடிய குழந்தைகளின் நுரையீரலை பாதிக்கிறது மட்டுமல்லாம அவங்களினுடைய வளரும் மூளைகளை நிரந்தரமா சேதப்படுத்தலாம். இதனால அவங்களுடைய எதிர்காலம் கூட கேள்விக்குறியாகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஐரோப்பிய சுவாச அமைப்பு மாநாட்டில் வழங்கப்பட்ட தனி ஆய்வு நீடித்த asthma கொண்ட குழந்தைகள் நல்ல உடல்நிலையில இருக்கக்கூடிய குழந்தைகளை காட்டிலும் குறைவாகவே கல்வி கற்கிறதாகவும் கண்டறியப்பட்டிருக்கு. நம்மளுடைய பூமியை நம்மளுடைய எதிர்கால சந்ததிகள் கிட்ட தான் நாம கொடுக்க போறோம். ஸோ அவங்களை கருவில இருந்து நாம பாதுகாத்து தான் ஆகணும். அது மட்டும் இல்ல, சுற்றுச்சூழலை மதிச்சு காற்று மாசுபாடுகளை நம்மளால எவ்வளவு முடிந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அதை நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தா இந்த சூழலும் மாறும்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு
எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.